ஐயம் இருந்ததோர் காலத்தில் ஆவி குறைவால்தான் மீட்பருதீர பலத்தால் சத்துருவை வென்றேன். என் பயம் யாவும் நீங்கிற்றே, இயேசு கை தூக்கினார், முற்றும் என் உள்ளம் மாறிற்றே. ஏசென்னை காக்க வல்லோ, காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, உண்டெனக்கு, உண்டெனக்கு. காக்கும் வல்ல மீட்பர் உண்டெனக்கு, காத்திடுவார் என்றுமே. மகா பரிசுத்தமுள்ள தேவனாம் இயேசு கிறிஸ்துவின் மாறாத பிரசன்னத்தினால் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதல்களையும் இந்நிகழ்ச்சிக்கான வரவேற்பையும் கூறிக்கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து தியானித்து வருகிற வேத வார்த்தையின்படி நேற்றைய தினத்தில் மோசேக்கு விரோதமாய் இஸ்ரவேலர்களும் மிரியாமும் கோராகின் கூட்டத்தாரும் எழும்பின போது கர்த்தர் அவர்களை அழித்தார் என்பதை குறித்து பார்த்தோம். இந்த நாளிலும் கூட மெரிபாவின் தண்ணீர்கள் அண்டையில் மறுபடியும் ஒரு பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை தேசங்களுக்கு இடையில், ஊர்களுக்கு இடையில், பட்டணங்களுக்கு இடையில் அடிக்கடி நாம் கேள்விப்படுகிறோமே. அதுபோல் தண்ணீர் பஞ்சங்கள் நாம் கேள்விப்படுகிறோமே. அதை போல் மெரிபாவின் இடத்துல வரும்பொழுது அங்கே தண்ணீர் பற்றாக்குறை. மோசேயின் இடத்துல முறுமுறுக்கிறார்கள். ஆண்டவரிடத்துல மோசே போய் இந்த ஜனங்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் கண்மலையை பார்த்து பேசு, நான் கண்மலையின் மேல் நிற்பேன் என்று சொல்லி மோசேயினிடத்தில் சொன்னார். ஆனால் ஜனங்களுடைய முறுமுறுப்புகளினாலும் தொந்தரவுகளினாலும் மோசே மிகவும் சோர்ந்து போனவனாய் துக்கமடைந்தவனாய் தெய்வ சமூகத்தில் கண்மலையை பார்த்து ஆண்டவர் பேசு என்று சொல்லும் பொழுது அவன் அங்கே அடிக்கிறான்.
தண்ணீர் வந்தது, ஆனால் தேவன் ஜனங்கள் தாகம் தீர்க்கப்பட்டார்கள். ஆனால் மோசே கானானுக்குள் போக முடியாதபடி போனது. காரணம், எழுந்து புறப்பட்ட ஜனங்களால் தேவ மனிதன் தன் அழைப்பை நிறைவேற்ற முடியாமல் போவதற்கு காரணமாய் போனது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய சில காரியங்கள் நம்மை நடத்துகிறவர்களுக்கு மிகவும் துக்கத்தையும், நமக்காக திறப்பில் நின்று போராடுகிறவர்களுக்கு மிகவும் வேதனையும் கொடுக்கும்போது அவர்கள் மனம் பதறி மனம் சலித்து போய் தேவ சமூகத்தில் பேசுவதற்கும் செயல்படுவதற்கும் தேவ திட்டத்தை மறந்து போவதற்கும் அது வழிவகுத்து விடுகிறது என்பதை நினைக்கும் போது எத்தனை வேதனையான ஒரு அனுபவம் பாருங்கள். கானான் பயணத்தில் பயணத்தினுடைய ஆரம்பமே மோசேதான். ஆனால் பயணத்தின் நோக்கத்தை மோசே அடையாமல் போனதற்கு காரணம், புறப்பட்ட ஜனங்கள் மோசேயை விசனப்படுத்தினார்கள். மோசே, வேதம் சொல்லுகிறது, மனம் பதறி பேசினான் என்று. இன்னொரு புறத்தில் பார்க்கும்போது என்னை தன் இருதயத்தில் பரிசுத்தம் பண்ணாமற் போனான் என்று தேவன் சொல்லுகின்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய நடக்கைகள் தேவ மனிதர்களை, தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஊழியர்களை, தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உபாத்திகளை துக்கப்படுத்தி விடக்கூடாது. அவர்களுடைய அச்சீவ்மெண்ட் அவர்கள் அடையாமற் போவதற்கு நீங்களும் நானும் காரணமாய் போகக்கூடாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அதன் விளைவு என்னவென்று சொல்லி பார்த்தால், எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களில் கானானுக்குள் போனது ரெண்டே பேர் தான், ரெண்டே பேர் தான். காரணம், தேவ மனிதனுடைய அழைப்பையே இழந்து போக பண்ணும்படிக்கு ஜனங்கள் எழுந்தார்கள், புறப்பட்டார்கள். ஆனால் அவருடைய லட்சியத்தை அடைய முடியாமற் போனது. இந்த நாளில் சற்று நம்மை நிதானிக்க நாம் தேவனால் அழைக்கப்படுகிறோம். யாரையாகிலும், எந்த ஊழியக்காரனை ஆகிலும், எந்த ஊழியக்காரியாகிலும், நமக்கு மேலே தேவன் தந்திருக்கிற பெற்றோரை, நமக்கு மேலே தேவன் தந்திருக்கிற சகோதரர்களை, வயதுக்கு மூத்தவர்களை, நமக்கு மேலே தேவன் தந்திருக்கிற சூப்பர்வைசர்ஸை, நமக்கு மேலே தந்திருக்கிற அதிகாரிகளை நம்ம துக்கப்படுத்தி இருக்கிறோமா? அவர்கள் மனம் பதறி காரியங்களை செய்வதற்கு நாம் உடந்தையாக இருந்திருக்கிறோமா? தெய்வ பிள்ளைகளை ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்போம்.
மோசே கானானை காண முடியாமற் போனது. அழுகிறான், கெஞ்சுகிறான், ஆனாலும் அவன் அடைய முடியாமற் போனது. இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை அப்படிப்பட்ட சூழலில் இருந்தால் நம்மை தாழ்த்துவோம், வெறுமையாக்குவோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் ஆண்டவரே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாய் அழைக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் நிமித்தம் மோசே கானானுக்குள் போக முடியாமற் போனது. எங்கள் நிமித்தம் அப்படி யாராகிலும் ஊழியக்காரர்கள் பாதிக்கப்பட்டிருப்பார்களோ ஆண்டவரே, மனம் பதறி பேசியிருப்பார்களோ, துக்கமடைந்திருப்பார்களோ, எங்களுக்கு தெரியல ஆண்டவர். அப்படி யாரையாகிலும் துக்கப்படுத்தி இருந்தால், வேதனைப்படுத்தி இருந்தால் இந்த கால வேளையில எங்களை மன்னித்து அவர்களுக்கு இறங்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுக்கு தயவு செய்யும்படி, அவர்களை கர்த்தர் தாங்கும்படி, கர்த்தர் அவர்களுக்கு சொன்ன வாக்குத்தத்தங்களை அவர்களுக்கு நிறைவேற்றும்படி. அன்று மோசேக்காக விண்ணப்பம் பண்ண ஒருவரும் இல்லை ஆண்டவரே. இன்றைக்கு நாங்கள் மறுபடியும் ஆண்டவரே எங்களால் துக்கப்பட்டு, எங்களால் வேதனைப்பட்டு, எங்களால் கண்ணீர் வடித்த ஏதாயிலும் தேவ மனிதர்கள் இருந்தால் அவர்களை கர்த்தர் மீண்டும் கட்டி எழுப்பி அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் திறப்பில் நின்று புலம்புகிறோம். ஆண்டவர் உதவி செய்தருளும். இந்த கால வேளையில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற யாராகிலும் அப்படி காணப்பட்டால் அவர்களுக்கு கர்த்தர் இறங்கும்படியாய் கெஞ்சுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, ஆமேன். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வார்த்தைகளை கேளுங்கள், ஜெபியுங்கள், மற்றவர்களுக்கு கேட்கும்படி இதை அனுப்பி வையுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.